நண்பர்களுக்கு வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு, அதாவது தமிழில் விசுவாச வருஷம் ஐப்பசி மாதம் ராசி பலனை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மாத பலன், இந்த மாதத்தில் என்ன நடக்குங்கிறத அவங்களோட எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். மகர ராசி பொதுவாகவே இப்போ தான் கொஞ்சம் எல்லா வகையிலுமே ரிலீஃப் ஆகிருக்கிறீங்கிறது தான் உண்மை. ராசிநாதன் 3ல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. குருவின் வீட்டில் இருக்கிறது அதோட சிறப்பு. சுக்கிரன் பார்வையில் இருக்கிறது அதோட சிறப்பு. மகர ராசிக்காரன் ராசிநாதனை குரு பார்க்குறது அதோட சிறப்பு. எல்லாம் சிறப்பு சிறப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. நான் நல்லா இல்லையேன்னு சில பேர் கமெண்ட் போட்டுருக்கீங்க, அதுவும் உண்மைதான். சில பேர் கேள்வியும் கேட்பீங்க, உங்கள் மனசுக்குள்ளே என்ன கேட்க முடியலன்னா கூட. ஆனால் ஏன் நல்லா இல்லை? எப்பயுமே ராசியை குரு பார்த்தாலே அது சிறப்புங்க. அதுதான் அங்கே இருக்கிற பாயிண்ட்டு. ராசிநாதனை உங்களுக்கு சுக்கிரன் பார்வை செய்கிறாரு. அப்போ உங்களுடைய எதிர்பார்ப்புங்க ஒரு மனிதனுக்கு என்னங்க எதிர்பார்ப்பு? இந்த காலகட்டத்தில் போய் விவசாயம் பண்ணலாம் நினைக்கிறது இல்லை. எந்த ஒரு இளைஞனும் வாலிபனும் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி படிச்சிருவாங்க. படிச்சுட்டு வேலை கிடைக்கணும்னு நின்றுட்டு இருப்பீங்க. இன்னைக்கு ராசிநாதனும் சரி உங்களுக்கு குருவும் சரி நல்ல அமைப்பில் இருக்கிற காரணத்தினால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கூடுதலாக நடக்கும். ராசிநாதன் சனி வந்து குரு வீட்டில் இருக்காரு, 6ஆம் பாவம் வலுத்து இருக்குது. அப்போ அந்த அமைப்பில் இருக்கும்போது வேலை வாய்ப்பை எதிர்பார்ப்பீங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். புதுசாக எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிற சின்ன பிள்ளைங்களா இருந்துச்சுன்னா 25 வயசு 23 வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வேலை தானே மிக முக்கிய பிரதானம். அது அரசு வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக வேலை கிடைக்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. தனியார் துறையில் சில பேர் அரசு வேலையை விரும்ப மாட்டீங்க. அது என்ன 30,000 40,000 சம்பளம், நாம் ஐடி சாஃப்ட்வேர் இந்த மாதிரி துறையில் போகணும், இல்லைன்னா தொழில் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்குமே பிஸ்னஸ் அமையும். வேறு தொழில் அமையும், வேறு மாநிலத்தில் போய் தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. வேறு out of station, out of இந்தியாவில் உங்களுக்கு கிழக்கு நாடுகளில் போய் தொழில் பண்ணக்கூடிய அமைப்புலாம் இங்கே இருக்குது. இது எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஆனால் இருந்தாலும் ஏழில் இருக்கக்கூடிய உச்ச குரு திருமண வாழ்க்கையை கொஞ்சம் தடை பண்ணுவார். நான் சொல்லக்கூடியது தொழிலில் பிரதானமாக இருக்கிறீங்க, இன்றைக்கி நல்லா இருக்கிறீங்க. 3 வருஷத்துக்கு முன்னே நல்லா இல்லை, அதை விட்டுருங்க. இப்போ நல்லா இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் எந்த சனியும் ஏழரை சனியும் அந்த சனியும் அந்த சனியும் எதுவுமே கிடையாது. மகர ராசிக்காரன்லாம் இப்போ ரிலீஃப் ஆகி நல்ல முறையில் இருக்கிறீங்க. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பு திருமணம். இன்னொரு எதிர்பார்ப்பு இருக்குது, நல்ல புதுசாக பெரிய லெவலில் ஒரு தொழில் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க. கண்டிப்பாக திசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா பெரிய லெவலில் ஒரு பிஸ்னஸ் நீங்கள், அதாவது குரு ராசியை குரு பார்க்கும்போது புது தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அந்த புது தொழிலை நம்ம எந்த அளவுக்கு மேலே போவோம், எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குன்னு எதிர்பார்ப்பீங்க. கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு. புது தொழிலும் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும், அதில் இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே மாதிரி அரசு பணி, அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, ப்ரொமோஷன் இந்த அமைப்பு கண்டிப்பாக உண்டு. உயர்நிலை பதவி அப்படிங்கிற அமைப்பு எப்பயுமே ராசியை குரு பார்க்கும்போது பதவி உயர்வு வரும், டிரான்ஸ்ஃபர் வரும். டிரான்ஸ்ஃபர் பண்ணி தான் உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கொடுப்பாங்க, அது அங்கே நடக்கும். அப்போ மகர ராசிக்காரங்க இதுக்கு முன்னாடி எல்லாமே தொழில் ரீதியாக இருந்தவங்க எல்லாமே நீங்கள் நிறைய பாதிக்கப்பட்டீங்க. ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வேலை அரசு வேலையில் இருக்கிறவங்களே வேலையை விட வேண்டிய அமைப்பு சஸ்பெண்ட் ஆகலாம் இருந்திருக்கீங்க. அதெல்லாம் முதல்ல நடந்து முடிஞ்ச விஷயம். அதை இப்போ இந்த மாத ராசி பலனில் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சிலாம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ நமக்கு என்னென்னா இந்த மாதம் பூரா நம்ம நீட்டாக உங்களுக்கு என்னென்ன எதிர்பார்ப்பு இருக்குதோ அதெல்லாம் நடக்கும். இந்த ஐப்பசியில் கல்யாணமே பண்ணக்கூடாது அப்படிமா, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஐப்பசி மாதம் கல்யாணம் பண்ணுற மாதம் இல்லை அப்படின்னாலும் கூட இந்த மாதத்துலேயே உங்களுக்கு பெண்ணை பேசி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அமைப்பில் மன வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா ராசியை குரு பார்த்துக்கிட்டே இருக்காரு. உயர்நிலை அதிகாரிகள் உங்களுக்கு மெச்சும்படியாக நீங்கள் தொழில் பண்ணுவீங்க, மதிக்கும்படியாக நீங்கள் தொழில் பண்ணுவீங்க. அதனால் மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் தொழில் ரீதியான அமைப்பில் நம்ம இங்கே சொல்ல போகிறோம். மற்றபடி சமூக அமைப்பு, அரசியல் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு கைடு இருக்குது, நல்ல ஒரு பதவி இருக்குது. இன்னைக்கு பதவியில் தான் இருக்கிறீங்க. அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்குமே வருமானம் ஜோராக இருக்கும். எதிர்காலத்தை நோக்கி அரசியலில் பயணிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிரமாதமாக இருக்குங்க. புதிய ஒரு மாற்று அமைப்பு. இது வரைக்கும் எனக்கு நான் எலெக்ஷன்லேயே என்ன ஒரு 10 வருஷம் இல்லை, 5 வருஷம் இல்லை, எந்த 3 ஆண்டா 2 ஆண்டா ஜெயிக்க முடியலங்கிறவங்க இப்போ ஜெயிப்பீங்க. அப்போ அரசியல் அப்படிங்கிறது கை கொடுக்கும். ஏன்னா சனி நல்ல இடத்துல இருக்கார். சனி குரு என்ன மாதிரி அரசியல் கேட்பீங்க? எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், கவுன்சிலர் ஆகணும், அதெல்லாம் உங்கள் ஜாதக அடிப்படையில். சனி குருவினுடைய பார்வையில் இருந்தால் கவுன்சிலர் அமைப்பு, மாநகராட்சியில் சேர்மேன் அமைப்பு, இதெல்லாமே வந்துருங்க. எம்எல்ஏ மந்திரினா அதுக்கு வேற மாதிரி அமைப்பு பேசும். சரி, அந்த சப்ஜெக்டுக்குள்ள நம்ம பண்ண நம்ம பார்க்கறது நடுத்தர வர்க்கத்துக்கு நடுத்தர மக்களுக்கு உண்டான ராசி பலன் தான் இப்போ நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த அமைப்பில் நடுத்தரமாக வாழக்கூடிய நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க வாழ்க்கையில் மாற்றங்கள் என்ன? பெரிய கோடீஸ்வரன்லாம் நம்ம ஆக வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு ஒரு மாதம் 50,000 1 லட்ச ரூபா வருமானம், குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு வருமானம் வரணும், பிள்ளைங்களை பள்ளிக்கூடம் பிள்ளைங்களை படிக்க வைக்கிற அளவுக்கு வசதி வாய்ப்பு இருக்கணும், நல்ல ஒரு வீடு இருக்கணும். இதெல்லாம் எதிர்பார்ப்பு இல்லையா? நல்ல ஒரு வீடு, நல்ல ஒரு வாகனம், இதெல்லாம் இல்லாதவர்களுக்கு இப்போ வரும். நல்ல வீடு கட்ட போறீங்க, நல்ல வாகனம் கிடைக்க போகுது. ஏன்னா அப்படின்னா வாகனத்துக்கு உண்டான கிரகம் தான் குரு. 4ஆம் அதிபதி இங்கே வலுத்திருக்கிறார். அப்ப நல்ல வீடு கட்டுவீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு. 7ஆம் அதிபதி 12இல் மறைஞ்சாங்க கூட நல்ல மனைவி கிடைப்பாங்கிற ஒரு அமைப்பு. இது வந்து சிலருக்கு மட்டுமே பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தாது. ஆக ஜாதக அடிப்படையில் உங்களுக்கு சாதகமான நிலையில இன்னைக்கு எல்லா கிரகமும் அமைஞ்சிக்கிட்டு இருக்குது, உட்காந்துட்டு இருக்குங்கிறது தான் அங்கே உண்மை. ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு இந்த குரு அதே இடத்துல தான் இருப்பார். அந்த குரு மாற்றம்லாம் அங்கே ஆகாது. குரு அதே இடத்துல இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல பலனை தருவாருங்கிறது தான் அங்கே உண்மை. அதனால அந்த குருவினுடைய அமைப்பில் உங்களுக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்கள் இதில் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு. 3ஆம் இடத்தோடு ராகு தொடர்பு கொள்றதுனால ராகு தசை நடக்கிறவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். குரு கொஞ்சம் இடம் மாறி இங்கே உட்காந்துருக்கிறாரு. அது ஒரு 2 மாதம் 1 மாதம் தான் அந்த வக்கர அமைப்பில் உட்காந்துட்டு இருப்பார். அதனால அந்த உச்ச குருவினுடைய அமைப்பில் கொஞ்சம் நல்ல பலன் இருக்குங்கிறத நாங்கள் பொதுவாக சொல்லிட்டு இருக்கிறோம். குரு மிதுனத்தில் இருந்தாலும் ராகுவை பார்க்கறது சிறப்பு. உங்களுக்கு 7ஆம் இடத்துல குரு தொடர்பு கொள்றதுனால கல்யாண அமைப்பில் சிறப்பாக அமையும், நல்ல மனைவி கிடைப்பாங்க. தூரத்து சொந்தம் அப்படிங்கிற அமைப்பில் தான் பெரும்பாலான அமைப்பை ஜாதகர்களுக்கு வந்து மனைவி அமையக்கூடிய மனைவி பாக்கியம் இருக்குது. ஆக தூரத்து உறவு இன்னும் உங்களுக்கு சொந்த பந்தத்தில் அங்கே வரத்துக்குண்டான வாய்ப்புலாம் அங்கே ரொம்ப கம்மி அப்படிங்கிறது தான் உண்மை. சில பேருக்கு வந்து கல்யாணம் பண்ணி அந்த பிரிவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு சில பேருக்கு நடந்திருக்கும். அந்த பிரிவுங்கிறது தானே மனசு சங்கடம். பணம் இருக்குது, காசு இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, வாழ்க்கை பிரிஞ்சுட்டா கஷ்டம் இல்லையா? சில பேருக்கு ஐந்தாம் இடத்தில் உங்களுக்கு ஜாதக அமைப்பில் பாவகம் கிடக்கூடாது. எப்பயுமே ஐந்தாம் பாவகம் கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ ஐந்தாம் பாவகம் வீக்கானா என்ன பண்ணும்? ஐந்தாம் பாவத்தை செவ்வாயே பார்க்குறாரு. புத்திர சோகம். புத்திர சோகம்னா 60 வயசுல இருக்கிறவங்களுக்கு குழந்தைங்க இருக்கும்ல, 2 குழந்தைங்க 3 குழந்தைங்கன்னு, அந்த குழந்தைகளால் உங்களுக்கு துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ஏற்படும். துன்பம்னா என்ன? அவங்க உங்களை கஷ்டப்படுத்துறது, உங்கள் பேர் கெடுக்கிறது, இதுதான் புத்திர சோகம்னு சொல்கிறோம். அவங்க தேவை, அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறனா ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம்னு நினைக்கிறது. அப்போ உங்களுக்கு அது கவலையாக தானே வரும். குழந்தைங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அதுதான் வந்து புத்திர சோகம்னு சொல்கிறாங்க. இந்த சூசைட் எதனால் நடக்குது? பலகீனமாகும் போது, மனசு பலகீனமாகுது, உடம்பு பலகீனமாகும் போது மட்டும்தான் அவன் நினைச்சது நிறைவேறலை அப்படின்னா அவன் அந்த பாயிண்ட்டுக்கு போயிடுறான். இதை எல்லாமே உங்களுக்கு நீச்ச சுக்கிரனின் பார்வை சுபத்துவமாக இருந்தாலும் சரி, நீச்ச சுக்கிரனின் பார்வை உச்ச குருவின் பார்வையினால மனசு பாதிக்கப்பட்டு சில காரியத்தில் தடை ஏற்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி பிள்ளைங்க தவறான முடிவுக்கு போகக்கூடிய அமைப்பெல்லாம் கொஞ்சம் உண்டு. எச்சரிக்கைன்னா எச்சரிக்கை, ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும் இந்த மாதம் பூரா. எப்பயுமே வந்துங்க மகர ராசியை பொறுத்தவரையிலும் எட்டாம் அதிபதி ஆயுள்காரகன் நீச்சம் ஆகக்கூடாதுங்கிறது தான் அங்கே விதி. ஆயுள்காரகன் நீச்சமானா ஆயுள் போச்சு அப்படின்னா மற்ற பாவத்தை பார்க்கணும். சனி நல்லா இருக்கார்ல, ஆயுள்காரகனே அவர் தான், எட்டாம் அதிபதி தான் சூரியன். அவர் நீச்சமாகும் போது அந்த மனசு கெடும். அட செத்து போயிடலாம் போப்பா, என்ன லைஃப் அப்படிங்கிற அளவுக்கு மனசு போகும்போது சாவலாம் முடியாது. சாவறதுங்கிறது அவ்வளோ சாதாரணம் இல்லை. ஆயுள்ங்கிறது அவ்வளோ சாதாரணமாக போகுது. ஆயுளுக்கு 3 பாவம் பேசும், அந்த மூணையும் பொருத்தி பார்த்தா தான் தெரியும். எட்டாம் இடம், எட்டாம் இடத்த அதிபதி ஆயுள்காரகன் சனி. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அந்த மனம் அந்த அளவுக்கு தள்ளப்படும், உங்கள் மனம் அந்த அளவுக்கு வீக்னஸாக போகுங்கிறது தான் உண்மை. அதனால் ஜோசியத்தில் நாம நினைக்கிற மாதிரிலாம் இங்கே எதுவுமே நடக்காது. எல்லா எண்ணமும் எல்லா மனுஷனுக்கும் அவன் நினச்சது கிடச்சிச்சின்னா அப்புறம் எதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கான்? நினச்சது கிடச்சிட்டுனா வாழ்க்கை அது ஒரு மாதிரி சந்தோஷமாக இல்லை போயிட்டுருக்கான். அந்த அமைப்பில் வந்து உங்களுக்கு இந்த தடங்கல்கள்லாம் உண்டு. மனம் எப்போ கெடும்? நம்மளுடைய எண்ணங்களும் சிந்தனையும் நல்லபடியாக இருந்தாலும் கூட நம்ம நினச்சது நடக்கலங்கும் போது மனசு வேதனைப்படும். அதுதானே ஆசைப்பட்டது கிடைக்கலன்னா மனசு வேதனைப்படும். ஆசைப்பட்டது சின்ன குழந்தையா இருந்துச்சுன்னா அது 5 வயசு பெண் குழந்தை, 10 வயசு குழந்தையா இருந்துச்சுன்னா முட்டாய் கேட்டுச்சுன்னா அது என்ன சாப்பிட்றது கேட்காது, அது கிடைக்கலன்னா அந்த குழந்தை அழுவ ஆரம்பிச்சிடும். பருவ வயசுல இருக்கிறவங்களுக்கு அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி ஆசை வரும். அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன ஆசை? படிப்பில் ஆசை வரலாம், கல்யாணத்தில் ஆசை வரலாம், காதலில் ஆசை வரலாம். இந்த ஆசைகள் நிறைவேறாத போகும்போது தான் அவங்க ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்ற நினைப்பாங்க. நிறைவேறலை அப்படிங்கும்போது மனம் பாதிக்கப்படும் கண்டிப்பாக. அது எந்த ஆசையாக இருந்தாலும் சரி. சில பேருக்கு ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங்கில் போவான், ஒரு 50 லட்சம் 60 லட்சம் பணத்தை விட்டுருவான், மனசு கெட்டு போச்சு. பணம் போச்சு, மனசு கெட்டு போயிடும்.
மனசு எப்போ கெடுது? நம்ம இழப்பை சந்திக்கும் போது மனசு கெடும். இழப்புங்கிறது பணமாவோ பொருளாவோ உயிராவோ, இதில் எது வந்தாலுமே மனசு கெடுங்க. உயிர், நம்ம கூட இருக்கக்கூடிய உயிர் உறவுகள் இறந்து போனாலும் நம்ம மனசு கெடும். பணம் உயிரோட எல்லாம் இருக்கிறாங்க, பணம் லட்சக்கணக்கில் லாஸ் ஆனாலும் மனசு கெடும். ஒரு நாம் எது விரும்பி அதிகமாக ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோமோ அது கிடைக்கலனாலும் மனசு கெடும். மனிதன் அப்போதாங்க மனம் மாறி போகிறான், மனம் கல்லாகுது, நாம் இருக்க வேண்டாம், இது ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிற ஒரு வெறுப்பை உண்டு பண்ணும். இதெல்லாம் வந்து அட்டமாதிபதி சூரியன், ஒருவேளை சூரியன் திசை நடக்கிறவனா காமிச்சுன்னா இது கண்டிப்பாக உண்டு. இன்னைக்கு சூரியன் திசையில் இந்த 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 ராசிக்காரர் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாதிப்பில் இருப்பீங்கிறத பார்த்துங்க. நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும் அப்படிங்கிறதாங்க. எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல, கவனத்தோடு இருக்கிற வரைக்கும் மனம் சிதறாமல் மனம் குழம்பாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பாயிண்ட்லையும் வீக்னஸ் இல்லைங்க. மனம் குழப்பம்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வீக்னஸ் கண்டிப்பாக உண்டு. அதனால் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம். நன்றி, வணக்கம்.